நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே மிக மிக குறைந்த விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்லா தரமான மாடுகளாக இருக்குதுங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க ஒவ்வொரு மாடுகளோட தகவலையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து மூன்றாம் மீத்து சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். சுழித்தவரெலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். காம்போலமெல்லாம் பாருங்க, நல்ல நீள நீளமாக நல்லா அருமையாக மடி கூச்சல்லாத மாடு, நல்லா கூச்சல்லாத மாடு, நல்லா ஈத்து மாடுங்கிறதுனால தாராளமாக ஒரு கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. பால் தார பாருங்கள், அப்படி சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதனால் நல்ல ஒரு கறவை வர்க்கம் கொண்ட மாடு, தாராளமாக சொன்ன கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி லூஸ் இருக்குதுங்க. அதனால் இன்னும் நல்லா சொன்ன மடி லூஸ் இன்னும் டைம் இருக்குனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த சந்தன பிள்ளை ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இரண்டாம் மீத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லு இரண்டாம் மீத்து, நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. பாருங்கள், கட்டுத்துறையில் கட்டி வச்ச மாதிரி காட்டில் சும்மா கட்டி தான் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. சுழித்தவரெலாம் இதுமில்ல, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கன்று ஈன்றக்கு இதுவும் ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கும். இதோட கறவை திறனும் அதே சேம் கறவை தான். ஒரு பத்துலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மடி செட்டோடு இருக்குதுங்க. இன்னும் டைம் இருக்கணும், நல்லா மடி எடுக்குங்க. நரம்படி பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. காம்பெல்லாம் நல்லா நீள நீளமாக நல்லா அருமையான மாடாக இருக்குது. லோ பட்ஜெட்டு தான். எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சொல்கிறாங்க. இதுவுமே விலை அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை பொறுத்தவரையிலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அனுசரிப்பு உண்டு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்தோன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. பக்கமாக இருந்தால் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ட்ராவலமாக இருந்தால் டிரான்ஸ்போர்ட் வசதி நீங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தண்ணி தவளெலாம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுபோல் விற்பனை பதிவுனால நம்மளோட சேனலை நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.